அன்பார்ந்த என் இனிய நண்பர்கள் அனைவருக்கும் தங்கவேலு பொன்மணியின் வணக்கம். இன்று நீங்கள் கேட்கவிருப்பது பிரபஞ்சன் அவர்களின் சிறுகதை பங்காளிகள். சிட்டுக்குருவி, பட்டு ரோஜா இவை இரண்டினில் எதை ஆதரிப்பது எதை நிராகரிப்பது என்பது எனக்கு ஒரு பிரச்சனை ஆயிற்று. ஒரு சிட்டுக்குருவியின் உயிருக்கும் ஒரு பட்டு ரோஜாவின் உயிருக்கும் ஒரு மனிதனாகிய என் உயிருக்கும் அடிப்படையில் ஏதேனும் வித்தியாசம் இருக்கிறதா? இல்லை. நாங்கள் மூவருமே பூமியின் சம பங்காளிகள். இது எனக்கு தெரிகிறது. ஆனால் அந்த சிட்டுக்குருவிக்கு இது தெரியவில்லையே. அனாவசியமாக ஒரு பாவமும் அறியாத பட்டு ரோஜாக்களை அது கொன்று போட்டு கொண்டிருந்தது. மரங்கள் அடர்ந்த இந்த பகுதிக்கு நாங்கள் சமீபத்தில்தான் குடிவந்தோம். சின்ன டைரி மாதிரி அடக்கமான வீடு. எனக்கும் சுமதிக்கும் இரண்டு குழந்தைகளுக்கும் இது அரண்மனை. வைகரையில் ஜன்னல்களின் குறுக்கு கட்டைகளிலும் சிமெண்ட் மறைப்பு மேலும் அமர்ந்து காக்கைகளும் சிட்டுக்குருவிகளுமே எங்களை வாடிக்கையாக துயில் எழுப்பும். கடூரமான கார்பஸ் லாரி ஹாரன்களை கேட்டு கேட்டு புண்பட்ட காதுகளுக்கு பறவை இரைச்சல் இதமான வெந்நீர் ஒத்தடம். அடுப்பு பலகாரம் பெரும்பாலும் எங்கள் வீட்டில் இட்லியாகத்தான் இருக்கும். இட்லி மாவில் தோசை கூட சுடலாம் என்று ஒரு வித்தியாசம். தேவை கருதி பெரியோர்கள் வகுத்து இருக்கிறார்கள். விதவிதமான ருசியை அவாவுதல் தானே மனித இயற்கை. ஆனால் சுமதிக்கு ஏனோ தோசை வார்ப்பது சங்கடம் தருகிற காரியம். இன்னைக்கு தோசை பண்ணக்கூடாதா என்று நான் கேட்டுவிட்டேன் என்றால் போச்சு. ஏதோ பாவ காரியத்தை செய்ய சொன்னது போல் அவள் திடுக்கிட்டு போய்விடுவாள். பரபரவென்று இரண்டு ஈடு இட்லியை சைஃபர் சைஃபராக சுட்டு இறக்கி வைத்து விட்ட பிறகுதான் அவளுக்கு அந்த காலை பொழுது ரம்யமாகும். ஒரு மந்தகாசம் அவள் முகத்தில் தவழும். சுட்டு முடித்த பிறகு முதல் இட்லியை துண்டு துண்டாய் பிய்த்து காக்கைக்கு போடுவாள். பசித்து காத்து கொண்டிருக்கும் அந்த ஜீவன்கள் இட்லியை தின்று பசியாறி திருப்தியுடன் அகலும். அப்புறம் சிட்டுக்குருவிகள் தயங்கி தயங்கி வந்து சாய்வாக தலையை சாய்த்து அவளை பார்க்கும். அவற்றுக்கு என்று ராத்திரியே எடுத்து வைத்த பழைய சோற்றில் ஒரு கைப்பிடி எடுத்து இறைப்பாள். அவை கொத்தி கொண்டு ஓடும். ஏங்க, என்ன டிரான்சிஸ்டர் வாங்கி வந்தீங்களே ஒரு அட்டை பெட்டியில் போட்டு, அந்த பெட்டி பரன்ல இருக்கு, கொஞ்சம் எடுத்து கொடுக்கறீங்களா? எதுக்கு இப்போ அது?
பாவம், அந்த சிட்டுங்க சுத்தி சுத்தி வருது. நேத்தெல்லாம் எங்கெங்க இருந்தோ சணல், காய்ந்த புல்லு, செத்தை, குச்சின்னு எதை எதையோ பொறுக்கிட்டு வந்து பரன்ல சேர்த்து வைக்குதுங்க. நாமே அதுங்களுக்கு ஒரு கூண்டு செஞ்சு கொடுத்துட்டா என்ன? அதுக்குத்தான் ஸ்டூலை போட்டு நான் மேலே ஏறி பார்க்க வேண்டும். இங்க வந்து என் பக்கத்திலே நில்லு. எதுக்கு? உன் தோளை பிடிச்சிட்டு தான் ஸ்டூல்ல நிக்கணும். வழுக்கி விட்டுடும்பா. ஐய சி! அவளுக்கு ஒரே வெட்கம். உன்னை லவ் பண்ண கூப்பிடலேம்மா, கொஞ்சம் ஒத்தாசை பண்ணத்தான். பரனில் இப்போதைக்கு தேவையில்லை என்று போட்டு வைத்திருந்த என் ஷூக்கள் சிட்டுக்களுக்கு கூண்டாகி இருந்தன. ஷூக்களின் உள்ளே நிறைய புற்கள், குச்சிகள் என்று குவிந்து இருந்தன. எனக்கு பக்கென்றது. நூற்று ஐம்பது ரூபாய் ஷூக்கள். பரவாயில்லை, அப்புறமா எடுத்துக்கலாம் என்றாள் சுமதி. செருப்பு இன்னைக்கோ நாளைக்கோன்னு இருக்கு சுமதி, ஷூவை எடுக்கலாமா? உஸ், அதை தொடாதீங்க, அதுங்க பயந்துடும். நான் அவற்றை தொந்தரவு செய்துவிடக் கூடாது என்கிற முன் ஜாக்கிரதையோடு அந்த அட்டை பெட்டியை எடுத்தேன். அப்படியும் அரவம் கேட்டு ஒரு சிட்டு சிடுக்கென்று என் காதோரம் பறந்து போய் ஜன்னல் கட்டையில் உட்கார்ந்து என்னை பார்த்தது. அதற்கு கோபம் வந்திருக்க கூடும். நியாயம்தானே? நம் வீட்டிற்குள் அந்நியன் அனுமதியின்றி வந்தால் நமக்கு கோபம் வராதா? அந்த அட்டை பெட்டியில் ஒரு பழைய ஒற்றை ரூபாய் அளவுக்கு துளை செய்து பாத்ரூமுக்கு எதிரில் பத்திரமாய் இருக்க வைத்தோம். சிட்டுகள் தங்கள் இருப்பிடத்தை அட்டை பெட்டிக்கு மாற்றிக்கொண்டன. அந்த சில நாட்கள் அவற்றின் இயக்கத்தை நான் கவனித்தேன். அடடா, ஆணும் பெண்ணுமாக அந்த ஜோடி தங்கள் வீட்டை தயார் பண்ணிக்கொள்ளும் சுறுசுறுப்பும் நேர்த்தியும், தங்கள் வீட்டுக்குள் வர இருக்கும் புதிய வரவுக்காக, தங்கள் குழந்தைகளுக்காக அந்த பெற்றோர்கள் எடுத்துக்கொள்ளும் தாய்மை நலம் கனியும் அந்த அன்பு சுரக்கும் நெஞ்சங்கள் என்னை மிகவும் கிளர்த்தின. இவை உயிர் சுழற்சியின் உன்னதமான வெளிப்பாடு. சிட்டுகளே, உங்களுக்கு இதை கற்றுக் கொடுப்பது யார்? இந்த உள் உணர்ச்சியை தூண்டியது எது? அவை சாப்பிட்டனவா, ஓய்வு எடுத்துக்கொண்டனவா தெரியவில்லை. ஓய்வு ஒளிச்சல் இல்லாமல் தங்கள் சின்னஞ்சிறிய வாய்களில் ஏதேனும் புற்களை குச்சிகளை கவ்விக்கொண்டு வருவதும் அவற்றை பெட்டிக்குள் விட்டு செல்வதுமாக இருந்தன. கீச்சு கீச் என்று கத்திக்கொண்டே இருக்கும் சத்தம் இடையறாது கேட்டுக்கொண்டே இருந்தது.
விடுமுறை வந்தது. விடுமுறை என்றதும் குழந்தைகளுக்கு தாத்தா வீடு தானே ஞாபகத்துக்கு வரும். எங்கள் குழந்தைகளையும் தாத்தா வீட்டில் விட்டு வர நாங்கள் போயிருந்தோம். வரும்போது சுமதி ரொம்ப நாளாக சொல்லிக் கொண்டிருந்த பட்டு ரோஜா செடியும் துளசி செடியும் கொண்டு வந்து இருந்தாள். பட்டு ரோஜாக்கள் வெயில் விரும்பிகள். எவ்வளவுக்கெவ்வளவு வெயிலை தின்கின்றனவோ அவ்வளவுக்கு அவ்வளவு பூக்களாய் உதிர்பவை. எங்கள் வீட்டில் வெயில் வரும் இடம் பாத்ரூமுக்கு முன்னும் குருவிகளின் அட்டைப்பெட்டிக்கும் கீழேயுமாகத்தான் இருந்தது. எனவே அட்டைப்பெட்டிக்கு கீழேயே ஜாடிகளில் அந்த ரோஜாக்களையும் துளசி செடியையும் ஜாடிகளில் நட்டு வைத்தோம். சிட்டுங்க குஞ்சு பொரிச்சாச்சு என்று ஒரு நாள் மாலை நான் அலுவலகம் விட்டு திரும்பியதும் என் மூத்த மகன் சொன்னான். சிட்டுக்களின் ஒவ்வொரு அசைவையும் கூர்மையாக கவனித்து எங்களுக்கு சொல்பவன் அவன். அப்பா, அந்த குஞ்சுகளை நீ பார்க்கணுமே, ஐயோ செக்கச்சவேல் என்று சிவப்பு திராட்சை பழம் மாதிரி இருக்கு. நான் பாத்ரூமுக்குள்ளே ஒளிஞ்சுக்கிட்டு பார்த்தேன். யாரும் இல்லைன்னு தெரிஞ்சதும் அந்த குஞ்சுங்க வெளியே வந்து சந்து வழியா பாக்குதுப்பா. ஆ ஆன்னு வாயை திறந்துகிட்டு நிக்குது. பெரிய சிட்டுங்க வந்து அதுங்க வாயில என்னமோ ஊட்டுதுப்பா. சுமதி கடுக்கடுத்து போயிருந்தாள். அவள் ஆசையாக ஊரிலிருந்து எடுத்து வந்து நட்ட துளசி செடியை சிட்டுக்கள் கொத்தி போட்டு இருந்தன. சின்ன தளிர் அது. நான் ஜாடிக்கு அருகில் நின்று கவனித்தேன். துண்டாக இரண்டு பட்டு கிடந்தது அந்த துளசி செடி. என்ன அநியாயம்! இன்னைக்கு காலையில தாங்க பட்டு ரோஜா பூத்துச்சு. காலையில பார்த்தவ பத்து மணிக்கு நீங்க ஆபீஸுக்கு போனதும் குளிக்கலாம்னு இங்க வந்தா பூவை காணோம். அத்தோட அந்த பட்டு ரோஜா கிளையை கூட கடிச்சு வச்சிருக்கு என்றாள் சுமதி. அவள் குரலில் ஆழ்ந்த விசனம் தொனித்தது. பட்டு ரோஜா செடிகளின் அருகம்புல் மாதிரியான இலையையும் கொத்தி மொட்டையாக்கி விட்டிருந்தன சிட்டுக்கள். நான் ஜன்னல் கட்டையை கவனித்தேன். குருவிகள் மிக சாதுவாக கீச்சு கீச்சென்று என்னவோ சொல்லிக்கொண்டு உட்கார்ந்திருந்தன. தான் செய்தது என்னவென்றே அறியாத ஜீவன்களாய் உயிரை அழித்துவிட்டு உட்கார்ந்திருந்தன அவை. மூக்கும் பலமும் மட்டுமே இருக்கிற காரணத்தால் சிட்டுக்கள் பட்டு ரோஜாக்களை கொன்று போட்டு இருந்தன. என்னங்க பண்ணலாம்? எனக்கு ஒன்றும் தோன்றவில்லை. அறிவால் இந்த பிரச்சனைக்கு தீர்வு கண்டுவிட முடியாது.
கூண்டை பிரிச்சு எரிஞ்சிடுவோமா என்றாள் சுமதி. செய்யலாம். கூண்டை பெய்த்து எறிந்தால் செடிகள் பிழைக்கும். ஆனாலும் பறவைகள் என்ன பண்ணும்? இன்னும் இறகு முளைக்காத அந்த குஞ்சுகள் காக்கைகள் பருந்துகளுக்கு பட்சணமாகி விடுமே. செடியை தெருவில் வைக்கலாமா? மாடு மேயும், பையன்கள் கை சும்மா இருக்குமா? சுமதிக்கு அந்த சிட்டுக்களின் மீது ஏராளமான எரிச்சல். இந்த சனியன்களுக்கு போய் இடம் கொடுத்தேனே என்று காய்ந்தாள். பாவம், அதுகளுக்கு என்ன தெரியும்? நீங்க சும்மா இருங்க, உங்களுக்கு ஒன்னும் தெரியாது என்று என்னை கடிந்து கொண்டாள். நான் அமைதியாகி விட்டேன். யோசிக்கும் போது விஷயம் தெளிவாயிற்று. குருவிகள் இருக்கும் வரை எங்கள் செடி வளராது. ஒரு நாள் என் மகன் சொன்னான், அப்பா, சிட்டுங்க எல்லாம் பறந்து போயிடுச்சு, கூண்டு காலி. நான் கூண்டை எடுத்து உதறினேன். குப்பைகள் கீழே விழுந்தன. தூசு தட்டி பெட்டியை பரணில் வைத்தேன். சுமதி மீண்டும் செடி வைக்கும் முயற்சியில் இறங்கினாள். இப்போது அவற்றுக்கு எந்த எதிரிகளும் இல்லை. பட்டு ரோஜா குழந்தையின் கன்னங்களைப் போல எவ்வளவு அழகாக பூக்கிறது. குடிக்கும் தண்ணீரில் துளசி எப்படி மணக்கிறது. இதை கேட்டதற்கு நன்றி. பிடித்து இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். இன்றைய பொழுது இனிதாக அமைய நல்வாழ்த்துக்கள். நன்றி.